தமிழக அரசாங்கத்துக்கு ஒழுங்காக வந்து அரசாங்கமே நடத்தவும் தெரியல.
காமராஜர் ஆட்சி காலத்திலலாம் பார்த்தோம்னா எதிர்கட்சின்னா அது எதிர்கட்சியாக மட்டும்தான் இருந்தது. இப்போ என்னமோ அவங்க விரோதிகள் மாதிரி ஒரு மெத்தன போக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னமோ சண்டைக்காரர்கள் மாதிரி போயிட்டு இருக்காங்க.
அவங்கள்ட்ட தேவையில்லாமையும் பிரச்சனை பண்ணுறதால நமக்கு இது கிடைக்க வேண்டிய நிதி கண்டிப்பாக கிடைக்க மாட்டேங்குது தான்.
இருமொழி கொள்கை தான் போதும், மும்மொழி கொள்கை வரக்கூடாது, இந்திய எதிர்ப்பு. இந்த போராட்டத்தில் ஈடுபடுற பிரதிநிதிகள்கிட்ட நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
அவங்க கொடுக்குற நிதிக்கு ஒழுங்காக வந்து கணக்கு வழக்கு கொடுக்காம எல்லா அமைச்சர்களுமே வந்து அதில் ஊழலை தான் அதிகமாக செய்கிறாங்க.
எங்களை போல இருக்கிறவங்களுடைய பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு அரசு பள்ளிக்கூடங்களை தான் நாட வேண்டியிருக்கு. இவர்கள் இந்தியை எதுக்குறோம் எதுக்குறோம்னுட்டு இவர்கள் பிள்ளைகளெல்லாம் இந்தி படிச்சிடுறாங்க.
இந்த திமுக அரசே இருக்கக்கூடாது.
நம்ம கல்வி அமைச்சருடைய பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறான். ஆக எங்களுக்கு மட்டும் அது எட்டாக்கனியாக போயிட்டு இருந்தாங்க, அது எந்த வகையிலங்கய்யா ரைட்டு?
கடன் தான் வாங்கி வைக்கிறாங்க, மக்களுக்கு வரி சுமையை தான் அதிகப்படுத்துகிறாங்க.
இன்னும் சொல்ல போனால் சில பள்ளிக்கூடங்களில் தமிழில் பேசினாலே அபராதம் விதிக்கிறாங்க. நீங்கள் எங்கே தமிழை காக்க போராடுறீங்க?
மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கிறதால அவங்கள்ட்ட போய் நேரடியாக எதுவும் பேசாமல் இருக்கிறதால நிதி உதவி வந்து கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அங்கே சட்டசபை இதை பார்லிமெண்ட்டில் போய் ஹிந்தி பேச தெரியாதவங்க இருக்காங்களா? ஹிந்தி பேசுகிறாங்க.
ஐயா, மத்திய அரசாங்கத்திடம் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடிக்கிறதால நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள், நிதி ஆதாரம் இது மாதிரிலாம் தடைபடுதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன ஐயா?
அதாவது மத்திய அரசோட மோதல் போக்குங்கிறது வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி இப்போ உதாரணத்துக்கு காமராஜர் ஆட்சி காலத்திலலாம் பார்த்தோம்னா எதிர்கட்சின்னா அது எதிர்கட்சியாக மட்டும்தான் இருந்தது. இப்போ என்னமோ அவங்க விரோதிகள் மாதிரி ஒரு மெத்தன போக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னமோ சண்டைக்காரர்கள் மாதிரி போயிட்டுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த மும்மொழி கொள்கையில் பாருங்கள், இங்கே இருக்கிற இந்த இருமொழி கொள்கை தான் போதும், மும்மொழி கொள்கை வரக்கூடாது, இந்தியை எதிர்ப்போம், மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோங்கிறவங்க எல்லாருடையையும், அதாவது அரசு மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட அல்லது சில கட்சிக்காரர்கள்ட்ட நிறைய இந்த போராட்டத்தில் ஈடுபடுற பிரதிநிதிகள்கிட்ட நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அத்தனை பள்ளிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி இருக்குது, சமஸ்கிருதம் இருக்குது, தெலுங்கு இருக்குது, கன்னடம் இருக்குது, மலையாளம் இருக்குது, எல்லா மொழியும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் எங்களை போல் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு எளிய மகன், விவசாயி, உழவன், எங்களை போல் இருக்கிறவங்களுடைய பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு அரசு பள்ளிக்கூடங்களை தான் நாட வேண்டியிருக்கு. இவர்கள் இந்தியை எதுக்குறோம் எதுக்குறோன்னுட்டு இவர்கள் பிள்ளைகளெல்லாம் ஹிந்தி படிச்சிடுறாங்க. இன்றைக்கி உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம கல்வி அமைச்சருடைய பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறான். ஆக எங்களுக்கு மட்டும் அது எட்டாக்கனியாக போயிட்டு இருந்தாங்க, அது எந்த வகையிலங்கய்யா ரைட்டு? நாங்கள் எதை வாயை திறந்து பேசணும்னாலும் சில நேரங்களில் இந்த மாதிரி அந்த சட்டம் இந்த சட்டம்னு ஏதாவது ஒரு தொல்லல் வந்துடுது. உண்மையை சொல்லணுன்னா எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக நாங்கள் தினசரி வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறது பெரும் போராட்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் களத்தில் இறங்கி எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம். உண்மையிலே இதை நாங்கள் ஏற்றுக்கவெல்லாம் கிடையாது.
ஒன்று அரசு பள்ளிக்கூடங்களில் இருக்கிற மாதிரி தனியார் பள்ளிக்கூடங்கள்னு இருமொழியை கொண்டுகிட்டு வாங்க. கொண்டுகிட்டு வந்துட்டீங்கன்னா சரிதான், நம்ம நாட்டில் சொல்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, நல்ல சட்டமாக இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். நீங்கள் வந்து தனியார் பள்ளிக்கூடங்களில் வந்து இந்தியை வச்சுக்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் சில பள்ளிக்கூடங்களில் தமிழில் பேசினாலே அபராதம் விதிக்கிறாங்க. நீங்கள் எங்கே தமிழை காக்க போராடுறீங்க? இங்கே தமிழை காக்க நாங்கள் போராடுறோங்கிறீங்க, அங்கே தமிழில் பேசினா அபராதம் விதிக்கிறேங்கிறீங்க. இது எப்படி இருக்குன்னா, நான் ஒரு இதில் பார்த்தேன், சின்ன பிள்ளைகளில் ஒரு 3 வயசு பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடம் விடுறது. அந்த பிள்ளைகளை வந்து அப்போ தான் அது பேசவே ஆரம்பிக்கும். அங்கே போனாக்க அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஆசிரியை வந்து சைலண்ட் வாயை மூடும்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் உங்கள் பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கும் பொழுது மட்டும் ஹிந்தி வந்து கசக்காதா, இனிக்குமா? இங்கே தனியாரில் மட்டும் இனிக்குது, அரசு பள்ளிக்கூடங்களில் மட்டும் ஏன் ஹிந்தி வரக்கூடாது? அல்லது வேறு மொழிகள், மும்மொழி, ஏதோ ஒரு மொழி, இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு மொழி, அதை விருப்ப பாடமாக எடுத்து படிக்கட்டுமே. ஏன் வசதி உள்ளவனுக்கு மட்டும் எட்டணும்? இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நம்ம பழைய இதில் மகாபாரதத்தில் படிப்போம், பரசுராமர் கர்ணனை புறக்கணித்து விட்டார், ஏகலவனை இவர் துரோணாச்சாரியார் புறக்கணித்து விட்டார்னு படிப்போம். இப்போ இங்கே மட்டும் என்ன, இங்கேயும் அதே நிலை தான், எங்களை புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அரசு பள்ளிக்கூடங்களில் இருக்கிற மாதிரி இருமொழி கொள்கை நீங்கள் கொண்டுகிட்டு வந்துட்டு போராடுங்க, நாங்களும் ஒத்து நின்று போராடுறோம். இல்லை இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அங்கே சட்டசபை இதை பார்லிமெண்ட்டில் போய் ஹிந்தி பேச தெரியாதவங்க இருக்காங்களா? ஹிந்தி பேசுகிறாங்க, நிறைய பேர் இங்கேருந்து போய் ஹிந்தி பேசுகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது சில ரகசியங்களாக சில நேரங்களில் வீடியோக்கள்லாம் வருது, நாங்களும் பார்க்குறோம், அதை குறிப்பிட்டு சொல்ல முடியல இப்போ.
சரி, அப்புறம் ஏன் சாதாரண மக்களுக்கு இன்னொரு மொழி தேவையில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க?
ஐயா அதுதாங்க ஐயா நானும் கேட்குறேன், ஏன் சொல்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் கேட்குறத தான் நான் கேட்குறேன். எங்களுக்கு 2 மொழி போதும்னு சொல்கிறீங்க, அப்போ உங்கள் பள்ளிக்கூடத்தில் ஏன் மும்மொழிகளை போதிக்கிறீங்க? சமயத்தில் 4 மொழி கூட சில பள்ளிக்கூடங்களில் போதிக்கப்படுது. அப்போ பணம் கொடுத்து படிக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பப்படும் பொழுது உங்களால் கொடுக்கக்கூடிய கல்வியை எளிய மகன்கள் பெறுவதில் என்ன உங்களுக்கு பொறுக்க முடியாத சூழல் உருவாகுது?
சரிங்க ஐயா, இந்த மோதல் போக்குனால நிதி உட்பட நிறைய விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னய்யா?
இதில் ஒன்றும் மோதல் போக்கா எனக்கு ஒன்றும் தெரியலிங்க ஐயா.
ம்
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம்னா, அது உத்தரப்பிரதேசமாக மத்திய பிரதேசமாக அங்கே ஏகப்பட்ட மக்கள் தொகை இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட 20 கோடி பக்கமாக இருக்குது ஒரே ஸ்டேட்டில்.
ம்
அங்கே அதிகப்படியான தொகை தான் கொடுத்தாகணும்.
ம்
ஒரு வீட்டில் 10 பேர் இருக்காங்கன்னாக்கா கொஞ்சம் அரிசி அதிகமாக போட்டு தான் வேக வச்சு சாப்பிட்டாகணும், சமைச்சாகணும், சாப்பிட்டாகணும். ஒரு வீட்டில் 2 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ண முடியும். நிதி பகிர்ந்தளிக்கப்படுது. இவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும், அரசியல் லாபத்துக்காக மக்களை குழப்பணும், குழப்பிட்டு அதில் வந்து அவங்க அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக சூட்சும செயல் தான் இது. இதில் வந்து மத்திய அரசை குறை சொல்கிறது, அதாவது நிர்மலா சீதாராமன் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க, நானும் பார்க்குறேன். எல்லாம் மனசில் நிற்கிறது இல்லைங்கய்யா, அப்பப்போ பார்ப்பேன்.
அதில் ஒன்றும் இருக்கிறதா தெரியல. இதே பாருங்க, இந்த மழை நிவாரணத்துக்கு முதல்ல ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணி சரி பண்ணிவிட்டோங்கிறாங்க. திரும்ப பார்த்தாக்க திரும்ப வேறு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க அவங்க கொடுத்த நிதியில். கடைசியில் பார்த்தாக்க வெள்ளம் முகத்தில் தான் மக்கள் நீந்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதியை சரியாக கையாளலன்றீங்களா?
கையாளலன்னு தான் நாங்கள் நியூஸில் பார்க்குறோம். ஒவ்வொரு தொலைக்காட்சியும் ஒவ்வொன்று சொல்லுது.
ம்
ஆனால் சில அதாவது ஆளுங்கட்சி வந்து தண்ணி இல்லாத பகுதியில் வந்து வீடியோ கவரேஜ் பண்ணுது. உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் எதிர்கட்சிக்காரவங்களும் அல்லது மற்ற தொலைக்காட்சிகளும் பண்ணுறாங்க. இதை கண்கூடாக பார்க்குறோம். நாங்கள் ஒரே தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இல்லை. ஒவ்வொரு தொலைக்காட்சியும் பார்க்கும்பொழுது ஒவ்வொன்றிலையும் மேட்டு பகுதியில் இருக்கிறத இவங்க எடுத்து காட்டுறதும், பள்ளத்தில் மாட்டிக்கிட்டவங்களை அவங்க எடுத்து காட்டும் பொழுது எதை நாம் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது?
ம்
மக்கள் தண்ணியில் நிற்கிறது உண்மைதாங்களே, மேட்டில் நிற்கிறது உண்மை, அவங்களுக்கு பாதிப்பு இல்லை, பாதிக்கப்பட்டவங்களை காட்டணும்ல. ஆக இவ்வளவு நிதிகள் அப்போ என்ன பண்ணாங்க?
ம்
அவ்வளோதான் கேள்வி. என்ன பண்ணாங்க? இதை நான் உங்களை கேட்குறேன் அப்படின்னே வச்சுக்கிங்க.
ம்.
அப்போ ஒன்றும் பண்ணலைன்னு தாங்களா அர்த்தம்? அல்லது முழுசாக செலவு பண்ணல, சரியாக செலவு பண்ணல, சரியாக திட்டமிடலை, இதுதான்.
இப்போ எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இவங்க எந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு குடும்பம்னா கணவன் மனைவி ஒத்து போனால் பிள்ளைகள் நல்லாயிருக்கும். அதாவது எதிர்கட்சி கொள்கை கருத்து வேறுபாடுகள் வேறங்கய்யா. மக்களுடைய நலன் கருதி போகும்பொழுது ஒத்து செயல்பட்டாக்க எப்பொழுதும் நல்லாயிருக்கும். அதில் வந்து நீயா நானான்னு பார்த்துக்கிட்டு பிள்ளைகளோட வாழ்வாதாரத்தை சூழலை சரியில்லாமல் அமைக்கிற குடும்பம் மாதிரி ஆயிடக்கூடாது. அது ஆனால் நல்லாயிருக்கும்.
தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வந்து மத்திய அரசாங்கத்திட்ட மோதல் போக்கை கடைபிடிக்கிறதால தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி ஆதாரங்கள் சரியாக கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா?
ஆமாங்க, அது உண்மைதான். எப்படின்னா தமிழக அரசாங்கத்துக்கு ஒழுங்காக வந்து அரசாங்கமே நடத்தவும் தெரியல. அது எப்படி பேசி எப்படி மக்களுக்கு உண்டான அந்த ஃபண்டுகளை வாங்குறதோ இல்லை மற்றபடி எப்படி அவங்கள்ட்ட தேவையானதை நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்கறத நம்மளும் வந்து தன்மையாக கேட்டு வாங்கிக்கணும். அவங்கள்ட்ட தேவையில்லாமையும் பிரச்சனை பண்ணுறதால நமக்கு இது கிடைக்க வேண்டிய நிதி கண்டிப்பாக கிடைக்க மாட்டேங்குது தான். அதுக்கு என்ன பண்ணணுன்னா இவங்க சரியான அவங்க ஃபண்டை வாங்கி அதுக்கு உண்டான கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் வந்து சரியாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சாத்தியமாகும்.
இப்போ வந்து தமிழ்நாடு அரசு சரியாக கணக்கு வழக்கு கொடுக்கலன்றீங்களா?
ஆமாங்க.
எந்தெந்த மாதிரி திட்டங்களுக்கு அவங்க இது மாதிரி கணக்கு வழக்கு கொடுக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க கொடுக்குற நிதிக்கு ஒழுங்காக வந்து கணக்கு வழக்கு கொடுக்காம எல்லா அமைச்சர்களுமே வந்து அதில் ஊழலை தான் அதிகமாக செய்கிறாங்க. கொடுக்குற ஃபண்டுலேருந்து பாதியை வந்து அவங்க திருடி போடுறாங்க. மீதி மிச்சத்தை வந்து அதை வச்சு ஏதோ செய்யறது போகிறது எதுவுமே ஒழுங்காக செய்யறதில்ல. அதனால் மத்திய அரசாங்கம் வந்து கொடுக்கறதுக்கும் தயங்குறாங்க.
இப்போ எதிர்காலத்தில் மக்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னாலும் நிதி ஆதாரம் பெறணுன்னாலும் எந்த மாதிரி விஷயங்களை இவங்க கையாளலாம்னு நினைக்கிறீங்க?
பெறணும்னா வந்து இந்த திமுக அரசே இருக்கக்கூடாது. இவங்க வந்து ஆட்சி நடத்துகிறதும் சரியில்லை, மக்களுக்கும் எந்த வித நன்மையும் செய்யலை. கடன் தான் வாங்கி வைக்கிறாங்க. மக்களுக்கு வரி சுமையை தான் அதிகப்படுத்துகிறாங்க. அவங்க அவங்க வந்து ஒரு குடும்ப ஆட்சியை நடத்தி குடும்பங்கள், அவங்க சொந்தக்காரவங்க, அவங்க சுற்றி இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பணக்காரவங்களாக ஆகுறாங்க. எங்களை மாதிரி படித்த மக்களுக்கு பிள்ளைங்க, நாங்கள்லாம் படிச்சுட்டு இப்போ 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வீட்டில் வந்து பிள்ளைங்களை வந்து பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கேன். வீட்டிலே தான் இருக்கேன். ஒரு வேலை கூட கிடையாது. அதனால் இந்த இந்த அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பும் ஒன்றுமே ஒரு ஆசிரியர்களுக்கும் பணி எதுவும் செய்யலை. எந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்புமே உருவாக்கலை இவங்க. சும்மா அந்த திட்டம் இந்த திட்டம்னு வாய்க்கு வாய் அளவில் சொல்கிறாங்களே வந்து செயலில் ஒன்றுமே கிடையாது.
இப்போ ஏட்டு சுரக்காயாக தான் இருக்குன்றீங்களா எல்லாமே?
ஆமாங்க, ஆமாம்.
மத்திய அரசாங்கத்தோட திட்டங்களை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து எதிர்க்கிறதா சொல்லி புகார் தெரிவிக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா?
போன ஆட்சியில் வந்து மக்களுக்கு வந்து நிதி உதவியெல்லாம் கரெக்டாக தான் வந்துட்டு இருந்தது. இந்த ஆட்சி வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கிறதால அவங்கள்ட்ட போய் நேரடியாக எதுவும் பேசாமல் இருக்கிறதால நிதி உதவி வந்து கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து சாமானிய மக்களுக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறதால அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. திமுக ஆட்சி வந்து எதுவும் மத்திய அரசாங்கட்ட நேரடியாக போய் எந்த ஒரு நிதி உதவியும் பேசவும் மாட்டேங்கிறாங்க, கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. மத்திய அரசாங்கத்துக்கு மேலே குறையவே கூறிக்கிட்டே வராங்க.
இப்போ என்ன செய்யலான்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து மக்களுக்கு அதனால நிதி கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. மக்களுக்கு நன்மை பயக்கிற விதமாக என்ன செய்யலாம் அரசாங்கம்?
திமுக ஆட்சி வந்து இதை ஆட்சியை விட்டு போனால் தான் மக்களுக்கு வந்து நல்லது நடக்கும், மத்திய அரசாங்கத்தோட நிதியும் நேரடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.